Welcome to S D V life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் ரெகுலராக மிகப்பெரிய செலிப்ரிட்டிஸோட வாழ்க்கை வரலாறு தான் எப்போதும் பார்த்துக்கிட்டு இருப்போம். அதே போல் இன்றைக்கி ரொம்பவும் முக்கியமான செலிப்ரிட்டி, இன்னும் சொல்ல போனால் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடித்த செலிப்ரிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும், எவ்வளவு மன கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே இவரோட ஒரு வீடியோவை நான் பார்த்துட்டேன்னா அன்னைக்கு பட்ட கஷ்டம் எல்லாமே மறந்து போய் ஹாப்பியாக இருப்பேன்னு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடிய விஜே சித்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜே சித்துவோட ஸ்டார்டிங் லைஃப்னு நம்ம பார்த்தோன்னா தன்னோட சொந்த ஊரை விட்டு சென்னைக்கு தனியாக வந்திருக்காரு. எப்படியாவது பெரிய ஆள் ஆகிரணுங்கிற நோக்கத்தில் நிறைய வேலையும் பார்த்துருக்காரு. இந்த ஒரு எண்ணத்தால் அவர் படாத பாடு இல்லை, செய்யாத வேலை இல்லை, இதுக்கு அதுக்குன்னு நிறைய விஷயத்தில் கஷ்டப்பட்டிருக்காரு. இதுக்கு நடுவில் துரோகம், ஏமாற்றம்னு எல்லாத்தையும் தாண்டி வந்தாலுமே அவர்கிட்ட ரொம்பவும் அழகான விஷயம்னு சொல்லணும்னா அவருடைய ஸ்போர்ட்டிவான வார்த்தைகள், அவருடைய ஜாலியான கேரக்டர், முக்கியமாக சொல்ல போனால் அவர் முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஸ்மைல்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல பாசிட்டிவான விஷயத்தை வச்சு பத்து வருஷத்துக்கு மேலே மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டு இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய வெற்றியை அடைஞ்சிருக்காரு. இப்போ தான் கஷ்டப்பட்டு வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் அதை வாங்கி கொடுத்த, அதாவது அவருடைய ஃபேன்ஸ் கூட அந்த ஒரு வெற்றியை கொண்டாடிக்கிட்டே இருக்காரு. அப்படியே அவருடைய ஃபேமிலி லைஃப், அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி பார்க்க போகிறோம். சித்து அவர்களுடைய சொந்த ஊர்னு பார்த்தோன்னா கும்பகோணம். இங்கே தான் அவர் பிறந்து வளர்ந்துருக்காரு. விஜய் சித்து அவர்களுடைய அப்பான்னு பார்த்தோன்னா அவர் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர். அவங்க சொந்த ஊர்லேயே ஒரு குட்டி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அவருடைய அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். இவருக்கு ஒரு பிரதரும் இருக்காங்க. விஜய் சித்துக்கு சின்ன வயசுல இருந்தே அவருக்கு மீடியாக்குள்ளே போகணும், பெரிய மீடியா பர்சனாக ஆகணும்னு ஒரு எய்ம் அவருக்குள்ளேயே இருந்திருக்கு. ஆனால் வீட்டில் இருந்தவங்களோட ப்ரெஷர்னால ஸ்கூலிங் முடிச்சுட்டு சினிமாவுக்கான டிபார்ட்மெண்ட்டை எடுக்காமல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுற நிலைமை வருது. இவர் சின்ன வயசுல இருந்தே தமிழ் மீடியம் படித்த காரணத்தினால இவருக்கு இங்கிலீஷுங்கிறது ரொம்ப தடுமாற்றமாகவும் இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்ம இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம என்ன பண்ணுறது, எப்படி படிக்கிறதுன்னு எதுவுமே தெரியாமல் பெரிய அளவில் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. அப்பவுமே அவருக்கு மீடியா பர்சன் ஆகணும்னு தான் ஆசை இருந்திருக்கு. பட் இருந்தாலும் வீட்டில் சொல்கிறாங்களேன்னு சொல்லி படிக்க ட்ரை பண்ணியிருந்திருக்காரு. பட் அவருக்கு அந்த அளவுக்கு புரியலை, செட் ஆகலை, ஏகப்பட்ட அரியர்ஸ் இருந்திருக்கு. பத்தாதுன்னு ஃபைனல் இயரில் எக்ஸாம் எழுதும் போது அவர் வெட்டடிச்சு மாட்டிக்கிட்டாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே ஒரு இன்டர்வியூவில் சித்து அவர்கள் சொல்லியிருப்பாரு. வெட்டடிச்சு மாட்டின உடனேயே பேப்பரை கிழிச்சு அந்த இடத்துல இருந்தே வெளியில அனுப்பிட்டாங்களாம், அடுத்த வருஷம் எழுதிக்கோன்னு. நான் பெரிய ஆளாகி காட்டுறேன்னு சொல்லி அப்போ அந்த இடத்துல இருந்தே வீராப்பா கிளம்பி இருக்காரு. அன்னைக்கு நைட்டே சென்னைக்கு கிளம்பி வந்திருக்காரு விஜய் சித்து.
சென்னைக்கு வந்து ஒரு பெரிய விஜய் ஆகணும், பெரிய ஆங்கர் ஆகணுங்கிற ஒரு நம்பிக்கையில், ஒரு எண்ணத்தில் தான் ஒரு கனவோட சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்துட்டு எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் சும்மா இருக்க முடியாது இல்லையா? அதனால் அந்த ஒரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுங்கிற காரணத்துக்காக கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்குறாரு. நிறைய இடத்துல அலைஞ்சிருக்காரு. இவருக்கு பெருசாக இங்கிலீஷ் பேச தெரியாத காரணத்தினாலேயே நிறைய இடங்கள்ல இவருக்கு ரிஜெக்ஷன் தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ நமக்கு கிடைக்கிற ஏதாவது ஒரு சின்ன வேலை செய்யலாம் அப்படின்னு கிடைக்கிற வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு விஜய் சித்து. அப்படி என்ன வேலைன்னு பார்த்தோன்னா ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் பண்ணுறது, போஸ்ட் ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய வேலைகளை பார்த்துருக்காரு. எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல நான் செய்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. விஜய் சித்து அவர்களை சென்னையில் வந்து நான் உனக்கு சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய பேர் காசு வாங்கி ஏமாத்திருக்காங்க. என்னதான் இவ்வளவு பட்டாலுமே நிறைய பேரை நம்பி அவர் காசு கொடுத்தாலும் அவர் என்ன என்ன வேலை சொல்கிறாங்களோ அதே வேலையும் செஞ்சிருக்காராம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், நாம் நினச்சதை சாதிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத ஒரு எய்மோட மட்டுமே அவரோட ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட அவர் சொல்லியிருந்தார், நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லதில் தான் முடியணும்னு கிடையாது, கஷ்டமும் நடக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்குதா இல்லையாங்கிறத விட அந்த விஷயத்துக்காக நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் டைமில் என்ன கொடுக்குறீங்க, அதுதான் ரொம்பவும் முக்கியம். எனக்கே டேலண்ட்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஒரு விஷயம் வேணும், அதுக்கு நான் எவ்வளவு கஷ்டம் வேணும்னாலும் படுவேன், எவ்வளோ வேணும்னாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே உழைச்சதுனால தான், நம்ம டைமை கொடுத்ததுனால தான் இந்த சக்ஸஸ் அடைஞ்சிருக்கோம்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். ஸோ இப்படி நிறைய பேர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. பணம் அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு இல்லை, ஏமாறுறதுக்கும் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே சாப்பிட்றதுக்கே வழி இல்லாத காரணத்தினால இனிமேல் அவர் என்ன பண்ண போறாருன்னா, பெரிய பெரிய சேனல்ஸில் சான்ஸ் கேட்கறதுக்கு பதிலாக சின்ன சின்ன சேனல்ஸில் சான்ஸ் கேட்டு நிறைய வேலையும் பார்க்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வேலை பார்க்காத சின்ன சின்ன சேனல்ஸ்களே கிடையவே கிடையாது. இந்த ஒரு நேரத்துக்கு அப்புறமா தான் அவருக்கு விக்னேஷ் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடைக்குது. அவர் மூலம் சில ஷோஸ்லாம் பண்ணுறதுக்கும் ஒரு சான்ஸும் கிடைக்குது. ஒரு சின்ன இன்டர்னாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அப்புறமா ஷோஸ் பண்ண ஆரம்பித்து இப்படி கிட்டத்தட்ட பல வருஷமாக ஸ்ட்ரகிள் பண்ணி வாழ்ந்துக்கிட்டே தான் இருந்திருக்காரு. அதுக்கு அப்புறமா தான் ஒரு ப்ராங்க் ஷோ ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவர் எந்த விஷயத்துலையுமே ஸ்பெஷலாக இருந்தாலுமே பயங்கரமாக ப்ராங்க் பண்ணுறதுல, காமெடி பண்ணுறதுல எல்லாமே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஷோஸ் எல்லாமே நல்லாவே ஹிட் ஆகியும் இருக்குது. இப்படி ஷோஸு, ஒர்க்கு இந்த மாதிரி சிங்கிளாகவே அவருடைய லைஃப் போயிட்டுருக்கு. இந்த டைமில் தான் இவருக்கு மேரேஜும் ஆகுது. இவருக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா தான் ஷோஸ் இன்னும் ஹிட் ஆகவும் ஆரம்பிக்குது. இந்த ஒரு விஷயத்தினாலேயே இவருடைய ஒய்ஃபை ரொம்பவும் லக்கியாக ஃபீல் பண்ணுவாராம். இத்தனைக்கும் சொல்லணும்னா இவருடைய மேரேஜ் ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான். என்னதான் இவங்களுடைய மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு பண்ணால் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க ரொம்பவே அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் ஒரு ரொமான்டிக்கான கப்புளாகவும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. பொதுவாக சொல்லணும்னா மீடியா பர்சன்னு வந்துட்டாலே அவங்களுக்கு மேரேஜ் ஆகிறது கஷ்டம், பொண்ணு கொடுக்கவே மாட்டாங்க. இந்த ஒரு விஷயம் காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். அப்படியே இவங்களுக்கு பொண்ணு கொடுத்தாலுமே ரொம்ப ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. சித்து அவர்களுடைய பர்சனல் லைஃப்பில் அவங்க அம்மா ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களாம். ஆனால் அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் ரொம்பவும் சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்களாம். ஏதாவது பண்ணி அவன் எப்படியாவது பொழைச்சுப்பான்னு அதிக நம்பிக்கை அவங்க அப்பா எப்போதுமே வச்சுக்கிட்டு இருப்பாராம். அதே மாதிரி அவருடைய மாமனாருமே அவரை ரொம்பவே நம்புவாராம். அப்படியே அவருடைய ஒய்ஃப்னு பார்த்தோன்னா அவருக்குள்ள ஏதோ ஒரு திறமை இருக்குது, கண்டிப்பாக இவர் பெரிய ஆளாக வருவாருங்கிற நம்பிக்கையில் விஜய் சித்து அவர்கள் ஃபேமஸ் ஆனது இப்போதான். ஆனால் முன்னாடியே நம்பி கல்யாணம் பண்ணது அவங்க மனைவி ஷாலினி. ஸ்டார்டிங் லைஃப்பில் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. அதே போல் கல்யாணமான புதுசில் ரொம்பவும் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இருந்திருக்காரு. எப்படி சாப்பிட்டோம் எப்படி இருந்தோங்கிறது எனக்கும் என் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு இன்டர்வியூலையுமே சொல்லியிருப்பார். அதாவது இன்னைக்கு செஞ்ச சாப்பாடு பழைய சாப்பாடு எல்லாமே அடுத்த நாள் சாப்பிட்றது எல்லாமே எனக்கும் என் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லியிருப்பார். இந்த ஒரு விஷயத்த ரொம்பவும் கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக தான் அந்த இன்டர்வியூலையுமே சொல்லியிருப்பார். மீடியானாலேயே நிறைய பேர் நினச்சிப்பாங்க லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்கன்னு. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட விஜய் சித்து அவர்கள் சொல்லியிருப்பார், என்னுடைய சம்பளம் பதினெட்டாயிரம் தானே. இவருடைய ஒய்ஃபு எந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான பர்சன்னு பார்த்தோன்னா, ஒரு லவ்வபிளான ஒரு பர்சன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஹஸ்பண்ட் தன்னுடைய லைஃப்பில் ஜெயிக்கணும்னு அப்படிங்கிறதுக்காக அவர் கூடவே ட்ராவல் பண்ணது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் முக்கியமான பீரியடில், அதாவது அவங்களுடைய ப்ரெக்னென்சி டைமில் குழந்தை பிறக்கும்போது கூட அவர் இல்லை. அவருடைய குழந்தை பிறக்கக்கூடிய டைமில் தான் அவருடைய ஹஸ்பண்டான சித்து அவர்கள் ஃபர்ஸ்ட் டைமாக டிவி இண்டஸ்ட்ரியில் உள்ளே வராரு. அப்போ தான் இன்ட்ரடக்ஷனும் ஆகிறாரு. அந்த ஷோவோட ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் ஷாலினி அவர்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போது அவருக்கு பயங்கரமான பதட்டமாக இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுமா இல்லை ஷோவை பார்க்கணுமாங்கிறது. அவருடைய கெரியருங்கிற காரணத்தினால ரொம்பவும் டென்ஷனாக இருக்காரு. அந்த ஒரு பதட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவருடைய மனைவி, நீங்கள் கெரியரை ஃபஸ்ட்டு பாருங்க, போயிட்டு ஷோவை கவனிங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு தைரியத்தை கொடுத்தும் அமுச்சு வைக்கிறாங்க. அவர் மனைவி மட்டும் சித்து மேலே ரொம்பவும் அக்கறையாக இல்லாமல் கிடையாது. சித்து அவர்களுமே அவருடைய மனைவி மேலே ரொம்பவும் அளவுக்கு அதிகமான காதல் வச்சிருக்காரு. அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, ஷாலினி அவர்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கு. ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை வந்த காரணத்தினால அவங்களால படிக்க முடியலை. சும்மா ஒரு நாள் பேச்சு வாக்கில் சொல்கிறாங்க. அதுக்கு சித்து அவர்களும் அது நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கே, அதையே நீ ட்ரை பண்ணக்கூடாது, கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் மோட்டிவேட் பண்ணுறாரு.
மோட்டிவேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க இங்கே இருந்தால் படிக்க முடியாதுன்னு அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் படிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட அனுப்பி வைக்கிறாரு. தான் கஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க ஷாலினி அவர்கள். இந்த ஒரு படிப்பு காரணத்தினால ரெண்டு வருஷத்துக்கு மேலே பார்க்க முடியாத நிலைமையும் வருது. குறைவாகவே தான் பார்க்கக்கூடிய நிலைமையும் ஏற்படுது. அப்புறமா அவங்க மதுரைக்கு போய் ஃபுல்லாகவே படித்து முடிச்சுட்டு இப்போ அவங்க கவர்மெண்ட் வேலையில ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க மனைவி சித்துக்காக அவருடைய கெரியருக்காக எந்த அளவுக்கு ஒரு பேக் போனாக இருந்தாங்களோ அதே மாதிரி சித்து அவர்களுமே பார்த்துக்கிட்டோன்னா அவங்களுடைய மனைவியோட காதலுக்காக ரொம்ப ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருந்திருக்காங்க. விஜய் சித்து அவர்கள் பிளாக் ஷிப்ல இருந்து தான் வந்திருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஒரு ஃபன் பண்ணுறோங்கிற ஒரு ஷோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு ஷோ மிகப்பெரிய அளவில் ஹிட்டும் ஆகுது. அதை தொடர்ந்து சன் மியூசிக்கில் ஒரு ஆங்கராகவும் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து பல சேனல்களில் வேலை பார்க்குறாரு. அவர் வேலை செய்யாத சேனலே இல்லைன்னு சொல்லலாம். ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய பொறுப்பு வந்திருக்கு. அதை தொடர்ந்து குழந்தைன்னு வந்ததுக்கப்புறம் இன்னும் பொறுப்பு அதிகமாகுது. ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்ததுனால தான் நம்ம ஏதாவது பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும், நமக்குன்னு ஒரு ஏர்னிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் நாம் நினச்சதை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு யூடியூப் சேனலும் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த ஒரு சேனலுக்கு தான் விஜே சித்து பிளாக்ஸ்னும் நேம் வைக்கிறாரு. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த ஒரு சேனல் தனியாக ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா பிளாக் ஷீப்பில் ஏதோ சண்டை வந்துருச்சு, பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னு நிறைய புரளிகள் வந்துச்சு. அது உண்மையாக பொய்யானும் நமக்கு தெரியாது. அந்த சேனலில் ஒர்க் பண்ண கொஞ்சம் பேர், ஹர்ஷத் கான், இந்த மாதிரி பல பேர் சித்து அவர்களுடைய கெரியர்லையுமே ஸ்டார்ட் ஆகுறாங்க. ஆரம்ப காலகட்டத்திலையுமே இவங்க தான் கூட இருந்திருக்காங்க. இந்த ஒரு சேனல் ரொம்பவும் அழகாகவும் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிட்டுருக்கு. அந்த ஒரு சேனலோட வெற்றியை அவருடைய ஃபேன்ஸோட, அதாவது அவருடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சேர்ந்து இன்னும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வெற்றியை தொடர்ந்து இவருடைய நடிப்பில் ஒரு படமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த ஒரு படம் பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்போம், டிராகன் மூவி. இதில் அவருடைய நடிப்பு ரொம்பவும் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. விஜய் சித்து அவர்கள் இன்னும் நல்ல இடத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு சித்துவோட லைஃப் ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.